ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்க.
வணக்கம். என்ன மாவட்டங்கய்யா?
மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதி. நாங்கள் சோழவந்தான் தொகுதியிலேருந்து ஒரு 35 பேர் இருக்கோம். அடுத்தடுத்த பகுதியில் இருக்கவங்க அங்கங்கே போயிருக்காங்க, வெளி பகுதிகளுக்கு போயிருக்காங்க.
ஏன்னா அது சட்டமன்ற தொகுதின்றப்ப அங்கங்கே.
ஆமாம், அந்த தனித்தனி இடத்துக்கு நியமிக்கப்பட்ட இடத்துல போயிருக்காங்க.
சரி, 32 பேர் வந்திருக்கீங்க. எப்படி பேருந்தில் வந்தீங்களா?
நாங்கள் தொடர் வண்டியில் வந்தோம்.
தொடர்
துட்டு வசூல் பண்ணி நாங்கள் தான் வர்றோம்.
சாப்பாடெல்லாம்
சாப்பாடு நாங்களே ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்திருந்தோம். எங்களுக்கான சாப்பாடு 2 நேரத்துக்குமே நாங்கள் கொண்டு வந்து காலையில் தொடர் வண்டியிலேயே சாப்பிட்டோம். இப்போ வரும்போது இங்கே வந்து இதில் நம்ம மருவத்தூரில் சாப்பிட்டு அப்படியே இப்போ இங்கே வந்து இங்கே கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கோம். எங்கள் சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க, உள்ள களத்துக்கு போயிருக்காங்க, வேலை பார்க்குறாங்க.
களத்துக்கு போயிருக்காங்களா? இப்போ அங்கே போயிருக்காங்கன்னா இப்போ வர்றவங்க எல்லாமே ஒரு 2 பேருந்தில் வர்றாங்கன்னா அங்கங்கே ஒரு 20 பேர் இறங்கி போயிடுறாங்க. உங்களுக்குன்னு இதை பிரித்து கொடுத்துருக்காங்களா எதுவும் வேலை பார்க்கணுன்னு?
இல்லை அப்படி
இல்லை, எங்களுக்கு வேலையெல்லாம் பிரித்து கொடுக்கல. நாங்கள் விருப்பப்பட்டால் கூட கொஞ்சம் நின்று ஏதாவது சின்ன சின்ன வேலை இருந்தால் சப்போர்ட் பண்ணுற மாதிரி.
அவங்க உங்களுக்கு விருப்பமா?
எங்களுக்கு கட்டாயமாக எது வேலையெல்லாம் கொடுக்கல.
ஏன்னா ஒவ்வொரு தொகுதி சார்ந்தும் வந்து வேலைக்கு உள்ளே போயிருக்காங்க பார்க்குறாங்கன்றாங்க. அதுக்கு தான் கேட்குறேன். நிறைய கட்சியில் பார்த்தீங்கன்னா பணம் ஏதோ கொடுத்து அவங்களுக்கு போக்குவரத்தெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் காசு செலவு போட்டு சாப்பாடு எல்லாம் செலவழித்து வர்றீங்க, என்ன காரணம்?
அண்ணன் மேலே உள்ள பிடிப்பு, இந்த தமிழ் இனத்து மேலே உள்ள ஒரு பற்று, அதற்கு மேலே தொடர்ந்து தன்னுடைய இனத்துக்காக, மக்களுக்காக, மொழிக்காக இவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றதும் பாடு வர்றதும் ஒரு சலனமில்லாத போக்கு சீமான்கிட்ட இருக்கிறது எங்கிட்ட பிடிச்சிருக்கிறதுனால தொடர்ந்து அவரோட பயணிக்கிறோம், அவர் பாதையில் நடக்கிறோம், அவரை நேசிக்கிறோம், அவரை தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போம்.
இப்போ மாவீரர் தினம் இது வந்து எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா?
அவசியம் எடுத்தாகணும். ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள் வந்து நம்ம நாடு ஈழ நாடு அடையணும் அப்படின்றக்காக தலைவர் படையணியில் வந்து அனைவருமே வந்து கொத்து கொத்தாக வந்து நம்ம வீரர்கள் வந்து மாண்டிருக்காங்க. அந்த வீரர்கள் மாண்டதுக்கான நினைவை வந்து தலைவர் வந்து அந்த எல்லா வீரர்களுக்குமான அந்த ஒரு நாளை வந்து மாவீரர் நாள்னு சொல்லி ஒரு நவம்பர் 27 வந்து அந்த நாளை வந்து வருடம் வருடம் வந்து அந்த தொடர்ச்சியாக நம்ம செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து நம்மளுடைய இனம் வந்து கொத்து கொத்தாக 2009 மே 18 அன்று கொத்து கொத்தாக நம் இனம் அழிக்கப்பட்ட போது நம் இனம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்ததுனால அந்த நிகழ்வுகள் வந்து அங்கே பெருசாக வந்து முன்னெடுக்க முடியலை. அதனால் இங்கே இருக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய தாய் தமிழ்நாட்டில் வந்து நம்ம மக்கள் நம்மளுடைய நம்ம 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 இந்த மண்ணுக்காக போராடிய அந்த மண்ணுக்காக போராடிய மாவீரர்களை நினைவுகூறுவதற்காக வருடம் வருடம் வந்து இந்த மாவீரர் நாள் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது இன்னும் தொடர்ந்தியாக மிக சிறப்பாக செய்யணும் அப்படின்றதான் எங்களுடைய ஆவல். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மே 18 காட்டிலையும் மாவீரர் நாள்களுக்கு வந்து இருக்கிற தொகுதியில் இருக்க அனைவருமே வந்து இங்கே கூடுறதுக்கு காரணமும் நோக்கமும் அதுதான். முக்கியமான நீங்கள் கேட்ட கேள்வியில் முக்கியமான பாயிண்ட் இதுதான். இந்த மாவீரர் நாள் வந்து மிக சிறப்பாக இன்னும் எழுச்சியும் புரட்சியுமாக நடத்தணும் அப்படின்றது எங்களுடைய விருப்பம்.
அதாவது அனைத்து பகுதியிலையும் இருக்கவங்கள நீங்க சந்திக்கிறவும் வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. இதனுடைய நோக்கம், நம்ம கட்சி ஒரு நாம் தமிழர் கட்சி அப்படின்னா அந்த கட்சினா எதுக்கு, இந்த கட்சியினுடைய நோக்கம் என்ன, இதனுடைய இந்த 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 கட்சி ஏன் இந்த மண்ணுக்கு தேவை, இந்த விடுதலை ஏன் நம்ம ஏன் இந்த விடுதலையை பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்றத வந்து நம்ம அடிப்படையிலேருந்து நம்ம கட்சியிலேருந்து வந்து 2009லேருந்து 15 வரைக்கும் ஒரு பயணிச்சிருப்போம். அதுக்கப்புறமா வந்து நம்ம தேர்தல் அரசியலை நம்ம பயணிச்சோமே, திமுக அதிமுக காரங்க மாதிரி நம்ம தேர்தல் அரசியல் வந்து நம்ம பயணிக்கும் போது இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா நம்மளை மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு பின்பத்தை வந்து உடச்சி, இதெல்லாம் நம்ம செஞ்சாதான் தமிழ் தேசிய இனம்னா வரலாறுனா என்ன அப்படின்றத வந்து பதிய வைக்க முடியும் அப்படின்றதுக்கான நோக்கம் தான் இந்த மாவீரர் நாள் வந்து நடத்துறதுக்கான மிக முக்கியமான காரணம். அதில் வந்து நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக அந்த மாவீரர் நாள் வந்து நடத்தணும் அப்படின்றதான் எங்களுடைய விருப்பம். வர்ற தம்பிகள் அடுத்த தலைமுறைகளுக்கெல்லாம் இந்த மாவீரர் நாள்லாம் என்ன, ஈழ தேசம்னா என்ன அப்படின்றத வந்து கடத்தணும் அப்படின்றத வந்து எங்களுடைய விருப்பம், எங்களுடைய நோக்கமும் அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
பதிவுகளை பார்த்தீங்கன்னா சில பேர் போடுறாங்க, அவர் இலங்கையில தானே இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாரு அப்படின்றாங்க.
ம் ம் நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ அவங்க இலங்கையில் இருந்தாங்க, அங்கே ஈழத்தமிழர் உலாம் காப்பாற்றினாங்க. ஆனால் இன்னைக்கு உசுரோட இல்லை. ஆனால் இன்னைக்கு மறுபடிக்கும் நம்ம மண்ணுக்கு இனிமே அவர் எல்லாருமே பயன்பாடு தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இது போக இனி நடக்கக்கூடாது. நம்ம அவர் போட்டோ வச்சாவது அவர் போல் வீரமாக இருக்கணும். இந்த மண்ணை வந்து நம்ம ஆளணும், நம்ம தமிழ் தான் ஆளணும். அங்கே தமிழனாக இருந்து ஆண்டு பார்த்துட்டாரு, ஆனால் துரோகம் பண்ணி அவரை வீழ்த்திட்டாங்க. ஆனால் இங்கே தமிழ் தேசத்தில் நம்ம தமிழகத்தில் அவர் நினைவு வச்சுட்டு இந்த மாவீரனை நினைவு வச்சுட்டு நம்ம முயற்சி பண்ணுறோம். எல்லா மக்களும் ஒன்று தானே. இனி வருங்கால சன்னதியை பூரா பூரா மாவீரனை கொண்டாடுவாங்க. இது போக இன்னும் மேற்பட்டு நம்ம இதவே கொண்டாடுவோம்.
துக்க நாள் அப்படின்றீங்க மாவீரர் நாள். ஆனா அவங்க பதிவு போடுறது உங்களை கேள்வி கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்க? துக்க நாள், துக்க நாளை வச்சுக்கிட்டு அங்க ஆடல் பாடல் மாதிரி நிகழ்வுலாம் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி பதிவு போடுறாங்க. இதை பத்தி உங்க கருத்து?
இங்கே விடுங்க, நான்
இதுக்கு அண்ணன்
பதில் சொல்ல
சொல்கிறேன்.
அதாவது உங்களுடைய கருத்து வந்து நீங்கள் இப்போ மற்ற மற்ற மீடியாக்கள் எல்லாம் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்றது நீங்கள் சொல்கிறத வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். ஆனால் அவர் வந்து விதை, அவருடைய விதைத்த விதை தான் இந்த விருட்சங்கள். அதனால் வந்து அவர் மறைந்த நாளை வந்து நாங்கள் துக்க நாளாக கொண்டாடல. அவர் எங்கெல்லாம் விதைச்சிட்டு போயிட்டு இருக்காரு, நாங்கள் இன்றைக்கி விருட்சமாக வளர்ந்து நிற்கிறோம் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்த மாவீரர் நாளில் வந்து உலக அளவில் உள்ள தமிழர்கள் பூரா இன்றைக்கி ஒன்றிணைக்காக இந்த நாள் வந்து நம்மளுக்காக தொடங்கப்பட்ட நாள். அதனால் வந்து அவர் மறைஞ்சதை வந்து நாங்கள் வந்து சந்தோஷமாக தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோமே தவிர நாங்கள் துக்க நாளாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். துக்க நாள் என்பதை விட இன எழுச்சி நாளாகவும் மாவீரர் நாள் வந்து இந்த புரட்சி நாளாகவும் நாங்கள் கருதுகிறோம்.
எவ்வளோ பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்கா உங்களுக்கு?
கணிப்புங்கிறத வந்து நீங்கள் தான் சொல்லணும். என்னென்னா நீங்கள் போக்குவரத்து இப்போ எல்லாமே வந்து காவல்துறை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, மற்ற மீடியாக்கள் பார்க்குது, நீங்களும் பார்க்குறீங்க. இவ்வளோ தான் வருவாங்கன்றது கட்டுக்குள்ளே நம்ம எப்படி சொல்ல முடியும்? நம்ம சொல்ல முடியாது. எத்தனை பேர் வந்தாலும் கொள்றதுக்கு இடம் அண்ணன் வந்து பிடிச்சி வச்சிருக்காரு. அந்தளவுக்கு இப்போ நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு சந்தோஷமான இடங்கள்லாம் இருக்குது. மழையே பெஞ்சாலும் படையோட வா கொடையோட வான்னு அண்ணன் சொல்லிட்டாரு. அதனால அதுக்கு மறுப்பே கிடையாது.
நாங்கள் எல்லாரும் கொடையோட தான் வந்திருக்கோம்.
நாங்கள் கொடையோட வந்திருக்கிறோம், படையோட வந்திருக்கிறோம். எங்கள் நிகழ்வுகள் புரட்சி நாளாக இருக்கும். மாவீரர் நாள் எப்போவுமே நடக்கும், நடந்து கொண்டே இருக்கும். இது ஒரு திருப்பு முனைதான்.
அதே தான் இப்போ நீங்கள் சொன்னீங்க படையோடு வா குடையோடு வான்ற மாதிரி. ஆனால் சில பேர் வந்து இந்த கூட்டம்லாம் வராது, அந்த மழை வந்தனால அவங்கவுங்க அங்கங்கே தங்கிடுவாங்க, வரமாட்டாங்க அப்படின்னு.
பொய் பேச்சு என்னைக்குங்க நிலச்சிருக்கு? பொய் பிரச்சாரங்கள் பேசுறத பேசட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும். நம்மளுடைய பாதை ஒருங்கிணைந்த பாதை, ஒரே நேர்கோட்டின் பாதையை தான் நம்ம தலைவர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. நம்ம அண்ணனும் அப்படி தான் பயணிக்கிறார். அதனால வந்து அவர் என்ன வழி சொல்கிறாரோ அந்த வழியில் நம்ம போய்கிட்டு தான் இருப்போம். ஒரு ஆள் வந்தாலும் ஒரு ஆளுக்காக எங்கள் அண்ணன் ஒரு மணி நேரம் பேசுவார். 1 லட்சம் பேர் வந்தாலும் அந்த 1 லட்சத்துக்காக ஒரு மணி நேரம் பேசுவார். 1 கோடி பேர் வந்தாலும் அந்த 1 கோடிக்காக ஒரு மணி நேரம் பேசுவார். யாருமே வரலனாலும் தன்னந்தனியாக பேசுவதற்கு அவருக்கு ஆற்றல் இருக்குது, துணிவு இருக்குது, துணிச்சல் இருக்குது. அதனால வந்து இத்தனை பேர் தான் வருவாங்கன்றது கட்டுக்குள்ளே வைக்க முடியாது. வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிகழ்வுகள் இன்னும் சிறிது நேரத்தில் நடக்க போகுது. மக்கள் அலைகடனெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உள்ள நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னா வந்து புத்தக திருவிழா வச்சுருக்கிறாங்க. பக்கத்தில் வந்து நாட்டு சக்கரை, கடலை மிட்டாய், தின்பண்டங்கள் வந்து வேணுங்கிறத வச்சுருக்கிறாங்க. சிறுவர்களுக்கு வந்து தேவையான பொருட்கள் அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இளைப்பாறும் இடம், குருதி கொடை பாசறை, முக்கியமாக வந்து குருதி கொடை பாசறை வந்து நீட்டாக அவங்க வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காவல்துறைக்கு ஏற்பாட்டான சிறு சிறு இடங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. பெண்களுக்கு தேவையான கழிப்பிட வசதிகள், அவர்களுக்கு தேவையான முக்கியமான என்னென்ன தேவைகள் ஏற்படுகிறதோ அதெல்லாம் செய்து கொடுப்பதற்கு அதெல்லாம் தயாரான நிலைகளில் தான் இருக்குது. அதனால் வந்து வந்தவங்க வந்து கம்மியான அளவு தான் வருவாங்க, கூட்டம் வந்து குறைவாக வரும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து இங்கே சொல்கிறதுக்கு இடமே கிடையாது. என்ன காரணத்துக்காக வந்து இந்த முறை மட்டும் வந்து இவ்வளோ நம்மளை வந்து இப்போ கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்கிறது காரணம் என்ன? இது வரைக்கும் மாவீரர் நாள் நடந்ததே இல்லையா? இது வரைக்கும் ஏன் வந்து இவ்வளோ புரட்சிகரமாக வரலை? குறை சொல்வதற்கென்றே ஒரு கூட்டம் தனியாக கிளம்பி விட்டது. அவர்களை பற்றி நாம் கவலைப்பட்டால் நாம் தான் தொய்ந்து விடுவோம். அதனால் என்னென்னா நம்மை நோக்கிய பயணங்கள் சரியானதாக தான் இருக்கும். நம்மை நோக்கி வருகின்ற தோட்டாக்களை நம்மை தடுத்து விட்டு நாம் எதை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கின்றோமோ அதை நோக்கி நாம் செல்வதுதான் நம்மளுடைய கடமையாக இருக்க வேண்டும். அதைத்தான் நம்மளுடைய தலைவரும் சொல்லியிருக்கிறார், நம்மளுடைய அண்ணனும் சொல்லியிருக்கிறார். 30 லட்ச ரூபாயில வந்து இந்த மைதானத்தில் அமைந்திருக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும், அந்த மேடை அலங்காரத்திற்கும், இந்த கொடிக்கும், இங்கே சாலைகள் நடுவே ஏற்றப்படுகின்ற கொடிக்கும், போக்குவரத்து காவல்துறைக்கு அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதற்கும், வருகின்ற மக்களுக்கு செய்து கொடுக்கின்ற சேவைகளுக்கும், பெண்களுக்கு செய்கின்ற சேவைகளுக்கும் யாராவது ஒரு ஆள் 30 லட்சம் ரூபாயில வந்து இந்த செலவை அடைக்கிற முடியும் நீங்கள் சொன்னீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து ஒத்துக்கிறோம். ஆனால் அது வந்து அப்பட்டமான பொய் பிரச்சாரத்திற்கென்றே சிலர் வந்து கங்கணம் கட்டி கொண்டு அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம அவர் பேச்செல்லாம் கேட்க தேவையில்லை. ஒரு பிள்ளையும் ஒன்றொன்னா கூலிக்கு வேலை போய் சேர்த்த காசு, இந்த காசு பூராமே எல்லாருமே ரயில் பயணங்களில் வர்றாங்க, பேருந்துகளில் வர்றாங்க, 2 சக்கர வாகனங்கள் வர்றாங்க, 3 சக்கர வாகனங்கள் வர்றாங்கன்னா யாரும் வந்து காசு வந்து நன்கொடையாக வாங்கியெல்லாம் வரல. அவங்கவுங்க சொந்த காசை போட்டு அவங்கவுங்க ஆர்வமாக வர்றது. ஆகையினால வருகின்ற சகோதரர்கள் அனைவரையும் நாம் தமிழர் கட்சி இந்த சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக அனைவரையும் அன்போடு இந்த மாவீரர் நாளின் நிகழ்வுக்கு வருகின்ற அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம்.